Praise the Lord, like in the name of Jesus Christ. So today's verse is gonna be Luke 6:22. Blessed are you when men hate you, and when they exclude you and revile you and cast out your name as evil, for the Son of Man's sake. So இந்த verse வந்து God நமக்கு வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து நம்மளோட லைஃப்பில் வந்து சில பேர் வந்து சொல்லல, நீ ரொம்ப அக்லியாக இருக்க, உன்னை எப்படி தான் வந்து காட் படைச்சாருனே தெரில, நீ வந்து ஒரு ரொம்ப ஒரு கெட்டவங்க அப்படின்ட்டு வந்து நம்மளை வந்து தப்பாக வந்து பேசுவாங்க, நம்மளை எப்போவுமே வந்து ஹேட் பண்ணுவாங்க. ஆனால் காட் என்ன வந்து சொல்கிறாருன்னா, நம்ம வந்து காட் வந்து ட்ரஸ்ட் பண்ணோன்னா அந்த ஒரு ஹேட்னஸ் வந்து காட் வந்து ஒரு லவ்விங்கான வந்து ஒரு ஃபீலிங்காக வந்து காட் வந்து மாற்றிடுவார். ஸோ இதனால் நம்ம எப்போவுமே என்ன பண்ணணும்னா வந்து ஐயோ என்னை வந்து இப்படி சொல்லிட்டாங்களே, ஐயோ என்னை வந்து அப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு நம்ம வந்து அதை பார்த்து வந்து கஷ்டப்பட்டுட்டு உட்காராம நம்ம வந்து காடை வந்து ட்ரஸ்ட் பண்ணோன்னா வந்து அந்த மாதிரி சுச்சுவேஷனில் காட் வந்து நமக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணி நம்ம எப்போவுமே வந்து சந்தோஷமாக வந்து வச்சுப்பாரு. ஸோ இதனால் யார் வந்து நம்ம என்ன சொன்னாலும் சரி, we have to move on. நம்ம அந்த மாதிரி பீப்புளை வந்து கண்டுக்காமல் நம்ம பாட்டு நம்ம லைஃப்பை வந்து பார்த்துட்டு இருந்தாலும் கண்டிப்பாக வந்து காட் வந்து நம்ம பிளெஸ்டாகவும் வந்து ரொம்ப ஹாப்பியாகவும் வந்து வச்சுருப்பாரு. சரி, நம்ம ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா நாள் கொடுத்தக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா இந்த வேர்ஸ் நீங்கள் வந்து சொன்ன மாதிரி ஏசப்பா ஏசப்பா எங்களோட லைஃப்பில் ஏசப்பா ஃபார் நேம் சேக் ஏசப்பா நிறைய பேர் வந்து நிறைய பேரை வந்து ஹர்ட் பண்ணுறாங்க ஏசப்பா. அதெல்லாம் இல்லாமல் ஏசப்பா எங்கள் எல்லாரையுமே வந்து ப்ளெஸ் பண்ணி ஒவ்வொரு ஒரு எல்லாருமே யுனைட்டடாக வந்து வச்சுக்கோங்க ஏசப்பா. Ask everything our Father Jesus Christ precious name. Amen. God bless you. Have a great day. Bye.